நீ முடிந்தால் அவளை வந்து பார்த்துக்கொள் என்று ஒரு கடிதம் வருகிறது. அதை கேள்விப்பட்டு அம்மாவை பார்க்க ஓடோடி செல்கிறான். இவன் போவதற்கு முன்பே அவனுடைய அம்மா இறந்து விட்டாள். கடைசி காரியங்கள் இவன் செய்த பின்பு அந்த ஊர் முக்கிய பிரமுகர் ஒரு கடிதத்தை வந்து இவனிடம் கொடுக்கிறார். அன்பு மகனே, ஒருவேளை நீ என்னுடைய இறுதிச் சடங்குக்கு வரவில்லை என்றால் இதை என்னோடு எரித்து விட வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். நீ வந்தால் இதை படித்துக் கொண்டிருப்பாய். நீ மூன்றாம் வகுப்பு படிக்கும்போது உன்னுடைய கண்ணில் அடிபட்டு விட்டது. உனக்கு கண்ணினுடைய வெண்திரை இருந்தால் மட்டுமே உன் கண் பார்வை தெரியும். அதுவும் உடனடியாக வேண்டும் என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள். எங்கு தேடியும் கிடைக்காததால் என்னுடைய கண்ணை ஆதலால் தான் என்னுடைய கண்ணை எடுத்து உனக்கு தந்தேன். ஆதலால் தான் நீ இந்த உலகத்தை கண் பார்வை பார்த்து கொண்டிருக்கிறாய். குருடியின் மகன் என்று என்னை சொன்னாயே, நான் குருடான காரணம் உனக்காகத்தான். என்னுடைய சொத்துக்கள் எல்லாமே விற்றுவிட்டு உன்னுடைய படிப்புக்கு கொடுத்ததால் தான் நீ மருத்துவராக படித்திருக்கிறாய். நீ இந்த உலகத்தை பார்ப்பது கூட என்னுடைய கண்ணால் தான். அம்மாவை பார்ப்பதற்காக நீ அவமானப்பட்டாய். ஆனால் உன்னுடைய உலகம் இருண்டுவிடக்கூடாது என்பதற்காக என்